Hi friends, welcome back to Sushant Sahana's World. So இன்னைக்கு சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ஓ வரிசை வாய்ப்பாடு. அதாவது ஒரு மெய்யெழுத்து கூட ஓ அப்படிங்கிற உயிரெழுத்து சேரும்போது என்ன உயிர்மெய் எழுத்துக்கள் பிறக்குது அப்படின்னு தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ மெய்யெழுத்து இக், இங், இச், இஞ்ச், it, இன் அப்படிங்கிறது எல்லாமே வந்துட்டு மெய்யெழுத்து. இந்த மெய்யெழுத்து கூட இந்த உயிரெழுத்தான ஓ சேரும்போது என்ன நடக்குது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஓ வந்துட்டு ஒரு மெய்யெழுத்து கூட சேரும்போது ஒரு குறியீடு போய் அந்த லெட்டர் முன்னாடியும் பின்னாடியும் போய் அட்டாச் பண்ணிக்கும். இப்போ ஓக்கு என்ன குறியீடு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி ரெட்டை கொம்பு வரும், நடுவில் புள்ளி போயிட்டு இந்த எழுத்து வரும், அதுக்கப்புறம் ஒரு தொணக்கால் வரும். ஸோ இதுதான் வந்துட்டு ஓ அப்படிங்கிற உயிரெழுத்தோட குறியீடு. ஸோ இப்போ மெய்யெழுத்து கூட சேரும்போது இந்த குறியீடு எப்படி வந்து சேருது அப்படின்னு பார்ப்போம். ஸோ இக் அப்படிங்கிற மெய்யெழுத்து கூட ஓ சேரும்போது ஃபர்ஸ்ட்டு ரெட்டை கொம்பு போட்டு புள்ளி போன எழுத்து, அதுக்கப்புறம் ஒரு துணைக்கால், இது வந்து கோ. நெக்ஸ்ட் இங்கு கூட ஓ சேரும்போது பார்ப்போம். ரெட்டை கொம்பு, ஞ, துணைக்கால், நோ. இப்போ இச்சு கூட ஓ சேரும்போது சோ. இஞ்சு கூட ஓ சேரும்போது ஞோ. இட்டு கூட ஓ சேரும்போது டோ. இன்னு கூட ஓ சேரும்போது நோ. இத்து கூட ஓ சேரும்போது தோ. இந்து கூட்டல் ஓ நோ. இப்பு கூட்டல் ஓ போ. இம் கூட்டல் ஓ மோ. ஈ கூட்டல் ஓ யோ. இர் கூட்டல் ஓ ரோ. இல் கூட்டல் ஓ லோ. இவ் கூட்டல் ஓ வோ. இல் கூட்டல் ஓ லோ. இல் கூட்டல் ஓ லோ. இர் கூட்டல் ஓ ரோ. இன் கூட்டல் ஓ நோ. ஸோ இந்த மாதிரி மெய்யெழுத்து கூட ஓங்கிற உயிரெழுத்து சேரும்போது நம்மளுக்கு இந்த மாதிரியான உயிர்மெய் எழுத்துக்கள் பிறக்குது.